ஏகாதச மகாருத்ர யாகம் என்ற ஒரு பெரிய யாக புத்தாண்டு துவக்கத்திலே இந்த யாகத்தினை நடத்த யாகத்திலே பங்கேற்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் பக்கத்திலே கடன் நிவர்த்தி எந்திரமும் அமைத்து.
அன்பு நேயர்களுக்கு என்னோட இனிய வணக்கம். இன்னைக்கு காலகட்டத்தில் கடன் இல்லாத மனுஷனே இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம எல்லாரையும் ஓட வைக்கிறது இந்த கடன் அப்படிங்கிற கமிட்மெண்ட் தான். அதே மாதிரி நாம் எல்லாரும் கடன் இல்லாத ஒரு நாள் இதை தேடியும் இதை நோக்கியும் நம்ம ஓடிட்டு இருக்கோம். அப்படி ஓடிட்டு இருந்த எனக்கு மனசளவுல ஈர்த்த ஒரு கோவிலை பற்றி தான் நான் இன்னைக்கு இங்கே உங்ககிட்ட சொல்ல போறேன். கடன்களை கரைக்கும் கலியுக கடவுள் வீற்றிருக்கிற thirucherai திருத்தலத்தை பத்தி தான் நாம இங்க வந்து பார்க்க போறோம். பர்சனலா இந்த கோவிலுக்கு நான் நேரா போயிட்டு வந்திருக்க அனுபவத்தை நான் வந்து உங்களோட இங்க நான் ஷேர் பண்ணிக்க போறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட எங்களோட இந்த பயணத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து மேம்படணும் அப்படின்னு மனதார நான் வேண்டிக்கிறேன். உங்களோட அன்புக்குரியவங்களுக்கு கடன் தீரணும், கடன் கஷ்டத்துலேருந்து வெளியில வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அனைவரும் இன்புற்று வாழ வழிவகை செய்வோம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்ல போகிறதுனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக கடைசி வர பாருங்கள். அப்போ தான் இந்த கோவிலோட ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். கோவில் எங்கே இருக்குது, கோவில் திறந்திருக்கிற நேரம் எப்போ, பரிகாரம் செய்யக்கூடிய முறை என்ன, கோவில் குருக்கள் அவர் கொடுத்த முழு பேட்டி, கோவில் வரலாறை பற்றி, அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற டிசம்பர் 31 அப்புறம் ஜனவரி 1 புது வருஷத்தை முன்னிட்டு 2 நாள் நடக்க போகிற மகா யாகத்தை பற்றியும் பார்க்க போகிறீங்க. கடன் நிவர்த்தி அடைய செய்யும் ரிண விமோசன லிங்கேஸ்வரருக்கு நடந்த ஒரு சிறப்பு பூஜையும் நாங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதையெல்லாம் உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற வழியில் thirucherai அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. அருள்மிகு சார பரமேஸ்வரர் திருக்கோவில் thirucherai. கோவில் திறந்திருக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு விசேஷமான நாள் வாரத்தில் அப்படின்னா திங்கக்கிழமை தான். அதனால் திங்கக்கிழமை காலையில் அதிகாலையில் 4:30 மணிலேருந்து மதியானம் 2 மணி வரையும், மாலையில் 4:30 மணிலேருந்து இரவு 8:30 மணி வரையும் கோவில் நடை வந்து திறந்திருக்கு. மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா காலை 7:30 மணிலேருந்து மதியம் 2 மணி வரையும், மாலை 4:30 மணிலேருந்து இரவு 8:30 மணி வரையும் திறந்திருக்கு. கும்பகோணத்தை சுற்றி கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட கோவில்கள் இருக்கு அப்படிங்கிறது உங்களில் நிறைய பேருக்கு இந்த விஷயம் ஆச்சரியமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ அந்த கும்பகோணத்தை சுற்றி நிறைய கோவில்களுக்கு நீங்கள் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் நிறைய கோவில் வந்து 12 மணியோட நடா சாத்திடுவாங்க மதியம். இந்த கோவில் வந்து 2 மணி வரையும் இருக்கு. அதனால 12 to 2 நீங்க பார்க்குற மாதிரி அப்படின்னு இந்த கோவிலை பிளான் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நைட்டு 8:30 வரையும் நட திறந்திருக்கு. நிறைய கோவில்களில் நைட்டு 7:30 மணி 7 மணியோட நட சாத்துவாங்க, 8 மணியோட நட சாத்துவாங்க. 8:30 வரையும் நட திறந்திருக்கு. அதனால இந்த டைமிங்கை நீங்க வந்து அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிக்கங்க. இப்ப பொருளாதார ரீதியா நாம பட்டிருக்கக்கூடிய கடனை நிவர்த்தி பண்ணக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ரிண விமோசன லிங்கேஸ்வரருக்கு 11 திங்கக்கிழமை தொடர்ச்சியாக நம்ம வந்து அர்ச்சனை செய்யணும். 11வது திங்கக்கிழமை காலையில் 4:30 மணிக்கு அபிஷேகம் செய்யணும் நம்ம பேரில். இப்படி செய்யும்போது எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிசால்வ் ஆயிடுது அப்படிங்கிறது நான் சொல்லலை. இங்கே வழிபட்டு இந்த பரிகார முறைகள்னால பலனடைஞ்சவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம இப்போ கோவில் குருக்கள் அவரோட முழு பேட்டியை வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அருள்மிகு ஞானாம்பிகா சமேத சாரபரமேஸ்வரர் திருக்கோயில் thirucherai. குடந்தையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலே திருவாரூர் ரோட்டிலே இந்த ஸ்தலம் அமையப்பட்டிருக்கிறது. அப்பர் சம்பந்தர் இரு நாயன்மார்களாலே பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பர் சுவாமிகளாலே என்ன மாதவம் செய்தனன் நெஞ்சமே என இந்த திருக்கோயிலிலே பாடியிருக்கின்றார். திருவிழிமழலையிலே என்ன புண்ணியம் செய்தனன் நெஞ்சமேன்னு பாடினார். இந்த திருக்கோயிலிலே என்ன மாதவம் செய்தனன் நெஞ்சமே என்று பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த திருத்தலம். பொதுவாக பாடல் பெற்ற ஸ்தலம் என்றாலே 1000 ஆண்டுகளுக்கு முன் அமையப்பெற்றதாக ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த ஸ்தலத்திலே சூரியன் வழிபட்டதாக ஐதீகம். சூரிய பகவான் மாசி மாதம் தமிழ் தேதியிலே 13, 14, 15 ஆகிய 3 தேதியிலும் இறைவன் தன் ஒளிக்கதிர்களால் இறைவனை பூஜிக்கின்ற சூரிய பூஜை என்னும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும். இந்த திருக்கோயிலிலே மூலவர் பெயர் சாரபரமேஸ்வரர் சென்னரியப்பர், சென்னரி உடையார் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்றன. இந்த திருக்கோயிலிலே பிரகாரத்திலே வரும் பொழுது முதலிலே ஜொரலிங்கம் அமையப்பட்டிருக்கிறார். அதற்கு அடுத்தாற்போல் பிரதான மகாகணபதி, அதற்கு அடுத்தாற்போல் மார்க்கண்டேயர் இங்கே பூஜித்து அதற்கப்புறம் திருக்கடையர் போனதாக ஐதீகம். மார்க்கண்டேயர் பூஜித்த அமிர்தகடேஸ்வரர், ஆத்மார்த்த அமிர்தகடேஸ்வரர் அபிராமி சன்னதி இங்கே அமையப்பட்டிருக்கிறது.
அதற்கு அடுத்தாற்போல் பிரார்த்தனை தெய்வமான ரிணவிமோசனலிங்கேஸ்வரர் இங்கே அமையப்பட்டிருக்கிறார். அந்த பிரார்த்தனை தெய்வத்திற்கு தான் 11 திங்கட்கிழமை அர்ச்சனை, 11வது திங்கட்கிழமை அபிஷேகம். 11 திங்கட்கிழமை அர்ச்சனை என்பது ஒவ்வொரு அர்ச்சனையிலும் வசிஷ்டருடைய வறுமை நீங்கரம் சொல்லி, வறுமை நீங்கும் மந்திரம் சொல்லி, உங்கள் கைகளிலே பக்தர்கள் கைகளிலே புஷ்பம் கொடுக்கப்பட்டு அவர்களை பிரார்த்தனை செய்ய சொல்லி மீண்டும் அந்த புஷ்பத்தை இறைவனிடத்திலே சமர்ப்பித்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனையை நடத்தி கொண்டு வருகின்றோம். ஆகவே பிரார்த்தனை தெய்வமாக அந்த வழிபாடு நடைபெறுகிறது. அதற்கு அடுத்தாற்போல் பாலசுப்பிரமணியர் மிக சிறப்பாக அமையப்பட்டிருக்கிறார். அடுத்த சன்னதி மகாலட்சுமி சன்னதி. இந்த கடன் நிவர்த்தியாகி லட்சுமி கடாட்சம் பெருகி அதற்கு அடுத்தாற்போல் வாயு மூலையிலே மீண்டும் துன்பம் வராமல் இருக்க ஜேஷ்டாதேவி என்று சொல்லப்படுகின்ற மாந்தி மாந்தனுடன் கூடிய ஜேஷ்டாதேவி அமையப்பட்டிருக்கிறார். அவரையும் தரிசித்து நமக்கு மீண்டும் எந்த தரித்திரமும் வராமல் இருக்க அவரையும் தரிசித்து அப்படியே துர்க்கையம்மன் இந்த திருக்கோயிலிலே 3 துர்க்கையம்மனாக அமையப்பட்டிருக்கிறார். சிவதுர்க்கை, வைஷ்ணவி துர்க்கை, விஷ்ணு துர்க்கை என 3 துர்க்கையம்மன் அமையப்பட்டிருக்கின்றார். வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்திலே சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் நடைபெறுகிறது. அதற்கு அடுத்தாற் போல பாடல் பெற்ற பைரவர், எந்த திருக்கோயிலும் இல்லாத தனி சிறப்பு தேவார பாடல் பெற்ற பைரவர். அந்த தேவாரம் விரித்தபல் கதிர்கள் சூலம் விடுபடு தமறு கங்கை தரித்ததோர் கோலகால பைரவனாய் வேடம் உரித்து உமை அஞ்சக் கண்டு ஒன்திரு மணிவாய் வில்லாய் சிரித்து அருள் செய்தான் பேரை சென்னறி செல்வனாரே என்று பைரவர் கோலத்திலே இறைவன் இருப்பதாகவும் இறைவி பயந்து இருப்பதாகவும் அந்த பயத்தை பார்த்து இறைவன் சிரிப்பதாகவும் அந்த பாடலிலே அமையப்பட்டிருக்கிறது. ஆக பைரவரை வர்ணித்து ஒரு தேவார பாடல் என்றால் அது இந்த திருக்கோயிலே மட்டும்தான் அமையப்பட்டிருக்கிறது. அந்த பைரவருக்கு 8 அஷ்டமிக்கு அர்ச்சனை செய்து 9வது அஷ்டமி வடமாலை சாற்றி சகசரநாம அர்ச்சனையுடன் அந்த வழிபாடு நிறைவு பெறுகிறது. அன்பர்களே, இத்திருக்கோயிலிலே ஞானம் என்றால் அறிவு, கல்வி என்ற அர்த்தம். அந்த சரஸ்வதிக்கு கடவுளுக்கு இணையாக இங்கே ஞானாம்பாள் அமையப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே பிரகாசமான பௌர்ணமி நன்னாளிலே அதற்கு வழிபாடு நடைபெறுகிறது. இப்படியாக இந்த திருக்கோயிலிலே வெளிப்பிரகாரத்திலே ஸ்தல விருட்சம் அமையப்பட்டிருக்கிறது. மாவிலங்கை என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தல விருட்சம் கிராம வாக்கிலே மகாலிங்க இலை என்று சொல்வார்கள். பஞ்ச வில்வத்திற்கு சமமானது. அந்த விருட்சம் என்பது 4 மாதங்கள் இலையாகவும் 4 மாதமும் அப்படியே மரமுள்ள பூவாகவும் 4 மாதங்கள் பட்ட மரமாகவும் இருக்கும். மனிதனுடைய வாழ்வை எடுத்து காண்பிப்பதை போல அந்த விருட்சம் அமையப்பெற்றிருக்கிறது இந்த திருக்கோயிலிலே. ஆக இந்த திருக்கோயிலை பொறுத்தவரை மனிதனுக்கு வேண்டிய அனைத்து உபகரணங்களும் பிரகாரத்திலே, அதாவது ஜுரம் வராமல் இருக்க ஃபர்ஸ்ட் ஜுரலிங்கேஸ்வரர், என்றும் இளமையாக இருக்க மார்க்கண்டேஸ்வரர், எல்லா பிரார்த்தனையும் நிறைவேற ரிணவிமோச்சனலிங்கேஸ்வரர், மீண்டும் துன்பம் வராமல் இருக்க ஜேஷ்டாதேவி, எல்லா காரியங்களும் வெற்றியாக 3 துர்க்கை, வழக்கு விவகாரங்கள் இருந்தால் வெற்றியாக பைரவர், இந்த அனைத்தும் பிரகாரத்தில் அமைய பெற்று மனிதனுடைய மூளையாக ஞானாம்பாள், மனிதனுடைய இதயமாக மூலவர் செந்நெறி அப்பர் அமைய பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே இந்த திருக்கோயில் எல்லோருக்கும் எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறி இருக்கிறது என்பதை தெரிவித்து, இத்திருக்கோயிலுடைய திருக்குளம் அமுதத்திலிருந்து ஒரு சொட்டு விழுந்ததாக அர்த்தம், பிந்து சுதா என்று அழைக்கப்படுகிறது. அந்த தீர்த்தம் ஒரு காலத்திலே வைகாசி விசாக பெருவிழா கொடியேற்றத்துடன் நடந்து மிக சிறப்பாக தீர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை மீண்டும் அந்த வைகாசி விசாக உற்சவத்தினை நடத்த வேண்டும் என்று என்பதற்காகவே திருக்குளத்தினை 4 பக்கமும் கரைகள் கட்டப்பட்டு சீரமைத்து கொண்டு வருகின்றோம். எதிர்காலத்திலே பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் வைகாசி விசாக பெருவிழா நடைபெற வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றோம். அன்பர்களே, இந்த திருக்கோயிலை பொறுத்தவரை வாரந்தோறும் வருகின்ற பக்தர்கள் தங்களாலே முடிந்த காணிக்கை அளிப்பார்கள். அதை கொண்டு 2018 மிக சிறப்பான முறையிலே மொத்த கோபுரமாக இருந்ததை ராஜகோபுரமாக மாற்றி கும்பாபிஷேகம் செய்திருக்கின்றோம். வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறி கொண்டு வருகிறது. பிரார்த்தனை மந்திரமான வசிஷ்டருடைய வறுமை நீங்கும் மந்திரத்தை சொல்லி பத்திர புஷ்பத்தை பக்தர்கள் கையிலே கொடுத்து அந்த மந்திரம் சொல்லப்பட்டவுடன் மீண்டும் அந்த புஷ்பத்தை வாங்கி இறைவனிடத்திலே சமர்ப்பிக்கின்றோம். ஆகவே பிரார்த்தனை தெய்வமான ரிணவிமோசனலிங்கேஸ்வரருக்கு 11 திங்கட்கிழமை அர்ச்சனை, 11வது திங்கட்கிழமை அபிஷேகம் என மிக சிறப்பாக நடைபெறுகிறது என்பதனை தெரிவித்து எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். வாழ்க வளமுடன் எல்லோரும் என கூறி.
எல்லா நலன்களும் பெறுவதற்காக இந்த திருக்கோயிலிலே இந்த வழிபாடு நடைபெறுகிறது என்பதனை தெரிவித்து, வான்முகில் வளாது பெய்க, வலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ, நான்மறை அறங்கள் வாழ்க, நற்றவம் மேன்மை மல்க, மேன்மகுள் சைவ நீதி விளங்கவே என சொல்லி நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருள்மிகு ஞானாம்பிகா சமேத சாரபரமேஸ்வரர் திருக்கோயில், கடன் நிவர்த்தி தலம், thirucherai. நண்பர்களே, இத்திருக்கோயிலிலே ஏகாதச மகாருத்ர யாகம் என்ற ஒரு பெரிய யாகத்தினை 11 சிவாச்சாரியரை வைத்து ஒரு ஆகம தலைமை சிவாச்சாரியரை கொண்டு மிக சிறப்பாக ஆங்கில புத்தாண்டு துவக்கத்திலே இந்த யாகத்தினை நடத்தி கொண்டு வருகின்றோம். 2000 ஆண்டிலே இருந்து அந்த யாகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இடையிலே 2 ஆண்டுகள் தடைப்பட்டாலும் இவ்வாண்டு 2026ஆம் ஆண்டு மிக சிறப்பாக அந்த மகா யாகத்தினை நடத்தப்பட வேண்டும் என்று எண்ணி அதற்கான வேலைகளை ஆரம்பித்து கொண்டிருக்கின்றோம். நண்பர்களே, அந்த மகா யாகத்தினை பொறுத்தவரை 11 சிவாச்சாரியரை வைத்து மிக சிறப்பான முறையிலே டிசம்பர் 31ஆம் தேதி மாலையிலே ஒரு காலமாகவும், ஜனவரி 1ஆம் தேதி காலையிலே ஒரு காலமாகவும், 2 காலங்களாக மிக சிறப்பாக அந்த மகா யாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாண்டு நடைபெற இருக்கின்றது. ஆகவே அன்பர்களே, அந்த யாகத்திலே பங்கேற்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் ரிணவிமோசனலிங்கேஸ்வரர் ஒரு பக்கம் உருவமும் மறுபக்கத்திலே கடன் நிவர்த்தி எந்திரமும் அமைத்து $1 அருள் பிரசாதமாக தரலாம் என்று எண்ணியிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, இத்திருக்கோயில் வரலாறு எழுதப்பட்ட பஞ்சாங்க குறிப்புடன் கூடிய ஒரு டைரி, இத்திருக்கோயில் வரலாறு எழுதப்பட்ட அந்த டைரியோடு சேர்த்து இத்திருக்கோயிலுடைய அனைத்து தெய்வங்களும் அமையப்பெற்ற மாதாந்திர காலண்டர், ரிணவிமோசனலிங்கேஸ்வரர் அட்டைப்படத்தில் அலங்கரிக்கப்பட்ட தினசரி காலண்டர், இவை அனைத்துமே அந்த ஆங்கில புத்தாண்டு மகா யாகத்திற்கு பங்கேற்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் அருள் பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஆகவே அன்பர்களே, அந்த மகா யாகம் என்பது லோக சேமத்திற்காகவும் மற்றும் அவரவர் பிரார்த்தனைக்காகவும் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற காரணத்தினாலே அந்த யாகத்திற்கு யாகப் பொருள்கள், ஹோம நெய் மற்றும் 11 வித நைவேத்திய உபயம் மற்றும் புஷ்பங்கள், 11 சிவாச்சாரியார் சம்பாவனை, 11 சிவாச்சாரியார் வஸ்திரம், சுவாமிக்கு உரிய வஸ்திரம் மற்றும் நாதஸ்வர இசை மற்றும் இசை நிகழ்ச்சி என்றெல்லாம் மிக சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு மேலே குறிப்பிட்டுள்ள ஏதாவது ஒரு பகுதி பகுதியாக ஒரு உபயத்தினை, ஒரு பெரும் உபயத்தினை ஏற்று மிக சிறப்பாக அந்த யாகத்தினை நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்வதோடு, அன்பர்களே, அந்த யாகத்திலே பங்கேற்கும் அன்பர்களுக்கெல்லாம் நேரடியாக வரவில்லை என்றாலும் பத்திரமாக பதிவு தபாலில் அனைத்து அருள் பிரசாதங்களும் அனுப்பி வைக்கப்படும் என்பதனை தெரிவித்து, அன்பர்களே, 31ஆம் தேதி மதியத்திலிருந்து ஜனவரி 1ஆம் தேதி இரவு வரை வெளியூரிலிருந்து எண்ணற்ற அன்பர்கள் வருவார்கள். அவர்களுக்கு தொடர்ந்து அன்னதானம் அளிக்க இருக்கின்றோம். ஆகவே அன்பர்களே, அன்னதானத்திற்குரிய மளிகை சாமான்கள் மற்றும் காய்கறிகள், அரிசி உங்களாலே முடிந்த உபயத்தினை அளித்து இந்த பெரும் யாகத்தினை சிறப்பாக நடத்தி கடன் நிவர்த்தீஸ்வரரின் கருணையை பெறுமாறு கேட்டுக்கொள்வதோடு, குறைந்தபட்ச கட்டணம் என்றால் 1500 ரூபாயும், மேலே குறிப்பிட்டுள்ள பெரும் உபயம் என்றால் எங்களை தொடர்பு கொண்டால் அந்த பெரும் உபயத்தினை பெற்று அந்த யாகம் நடைபெறுவதற்கு பேருதவியாக இருக்கும் என்பதனை தெரிவித்து, அன்பர்களே, இத்திருக்கோயிலிலே வருகின்ற பக்தர்கள் அளிக்கின்ற காணிக்கை கொண்டுதான் அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆகவே அன்பர்களே, மகா யாகத்திற்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்ற அன்பர்கள் தொலைபேசி எண்ணாக 80 56 57 15 55 என்ற நம்பரிலே ஜிபே உள்ளது. அதற்கு அப்புறம் விவரம் கேட்க வேண்டும் என்றால் 97 86 81 42 42 ஆகிய தொலைபேசி எண்ணிலே தொடர்பு கொண்டு அனைத்து விவரையும் கேட்டு அந்த மகா யாகம் நடைபெற பெரு உதவி அளித்து கடன் நிவர்த்தீஸ்வரரின் கருணையை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
Sarvapiyamam Vishasangosudama Armado Padefo Bumai Bele Uma Shilomina Tekada Sugu Tapuru Vadam Made Narade Vadam Made Anna Usrakkanaya.
அருள்மிகு சார பரமேஸ்வரர் திருக்கோவில் thirucherai. இந்த கோவிலை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்காக ரெடியாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை கண்டினியூவாக பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து எப்போவும் ரீச் ஆகும். Thank you.